Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் சட்டுன்னு வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு sweet recipe செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு சட்டுன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா 125 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இதில் திரும்பவும் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. பாசிப்பருப்பு நமக்கு நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது இந்த பாசிப்பருப்பில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பருப்பை மட்டும் ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த பருப்பு ஊறினதே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா திக்காக அரைச்சிருக்கேன். இதில் நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எந்த கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் சர்க்கரை பாகு எதுவும் ரெடி பண்ண வேண்டாம். அந்த சர்க்கரையை முழுமையாக கரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது சர்க்கரை தண்ணி ரெடியாக இருக்குது. இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு முந்திரி பருப்பு நல்லா செவந்து ட்ரை கிரேப்ஸ் நல்லா குண்டு குண்டாக பலூன் மாதிரி வர அளவுக்கு இதை பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நெய்யை வடிச்சிட்டு அந்த முந்திரி திராட்சையை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போது அதே நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் எதுவும் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல வாசனை வர அளவுக்கு இது வறுபட்டு வந்தாலே போதும். ரவையும் கடலை மாவும் ஹல்வாவுக்கு நல்ல ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பு நெய்யிலேயே நல்லா வெந்து நல்லா ஒன்று சேர்ந்து திக்காக வரணும். அது வரைக்கும் இதை கலந்துக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. வெந்துட்டு கடாயில் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரை தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டார்டிங்கில் நிறைய கட்டிகள் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம நல்லா அழுத்தி விட்டு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கட்டிகள் எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சருக்கு வரும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ மாற்ற வேண்டாம். அவ்வளோதான் பாருங்கள், ஆரம்பத்தில் நமக்கு கட்டிகளாக இருந்துச்சு. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கட்டிகள் எல்லாம் கரைஞ்சி நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை. இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். கடாயில் ஒட்டாமல் நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து பிரிஞ்சு வர அளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த ஹல்வா நல்லா வெந்து நல்லா திக்காகி வந்திருக்கு. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த பக்குவம் வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய், கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய், முந்திரி திராட்சை எல்லாமே ஹல்வாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு ஹல்வா செய்கிறதுக்கு இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த நெய், முந்திரி திராட்சை எல்லாமே அந்த ஹல்வாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. நம்ம இதில் மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெய் பிரிகிற அளவுக்கு இதை குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு ஹல்வா நல்லா வெந்து அந்த நெய் வந்து பிரிஞ்சு வரும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நெய் பிரிய ஆரம்பித்து அந்த ஹல்வாவோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காகி பேனில் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் குக் பண்ணிவிட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு சூடாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதை நம்ம ஒரு 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் பாசிப்பருப்பு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் ஹல்வா செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.